Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி அமெரிக்காவில் எலெக்ஷன் ரிசல்ட் வெளியாகி இருக்கிறத பார்க்க போகிறோம். இந்த எலெக்ஷனில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்காரா, அப்படி இல்லை கமலா ஹாரிஸ் இவங்க வெற்றி பெற்றிருக்காங்களான்னு பார்க்க போகிறோம். வெற்றி பெற்றவங்க எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த நியூஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நியூஸ் பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அமெரிக்காவில் வாழ்கிற மக்கள் வந்து புதிய அதிபரை தேர்வு செய்கிற தேர்தல் வந்து தொடங்கிய நிலையில் வாக்காளர்கள் வந்து தங்களோட வாக்குகளை பதிவு செஞ்சிட்ருக்காங்க ஆல்ரெடி. சர்வதேச அளவில் பெரிதும் கவனத்தை பெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடந்திருக்கு. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸும் குடியரசு கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்ப்பும் அதிபர் வேட்பாளராக போட்டியிட்டிருக்காங்க. போட்டியிட்ட ரெண்டு பேரில் யார் வெற்றி பெற்று அமெரிக்க அதிபர் நாற்காலியில் உட்கார போகிறாங்கன்னு எதிர்பார்ப்பு வந்து எல்லோரோட கிட்டையும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகள் வெளியாகிற முதல்ல பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ்க்கு வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகிச்சு. ஆனால் வாக்குகள் என்ன என்ன பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அதிகரிக்க தொடங்கியிருக்கு. உலக நாடுகள் பார்வை ஃபுல்லாகவே அமெரிக்கா மேலே தான் இருக்குது. இதுக்கு காரணமே அமெரிக்க தேர்தல் வந்து முடிவுகள் தான். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக கமலா ஹாரிஸ் வந்தால் இந்தியா அமெரிக்கா இடையில் உள்ள உறவு வந்து வலுப்பெறும். ஏன்னா இவங்களோட நேட்டிவ் பிளேஸ் வந்து இந்தியா தான். அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அதிபரான அமெரிக்கா இந்தியா உறவு எந்த வகையிலும் பாதிக்காமல் இருந்தாலும் இதோட வளர்ச்சி எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். ஒருவேளை அமெரிக்காவின் அடுத்த அதிபராக கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றால் அது ஏன் இந்தியாவுக்கு சாதகமாக இருக்க போகுதுன்னா, அவங்க ஆட்சியில் இந்தியர்கள் சுலபமாக அமெரிக்காவுக்கு போய் கல்வி, வேலை உள்ளிட்ட எல்லா வசதிகளும் நீடிக்கும்னு நினைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியர்கள் வந்து அமெரிக்கா போய் வீசா பெறக்கூட எந்த ஒரு வித சிக்கலும் ஏற்படாமல் இருக்கும். இந்தியாவோட பொருளாதார நிலை கூட வலுப்பெறும்னு நிபுணர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகள் விறுவிறுப்பாக வெளியாகியிருக்கு. அமெரிக்க முன்னாள் அதிபர் மீண்டுமே வெற்றி பெற்றிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் மெஜாரிட்டிக்கு தேவையான 270க்கும் அதிகமான எலக்ட்ரால் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற நிலையில் இருந்திருக்காரு. தற்போது வரைக்குமே 295 எலக்ட்ரால் வாக்குகளை வென்றிருக்காரு. இது மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி உறுதியாயிருக்கு. கமலா ஹாரிஸ் 224 வாக்குகளை வென்றிருக்காங்க. மொத்தமாக 538 எலக்ட்ரால் வாக்குகள். இதில் 270 யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுவாங்கன்னு தெரியும். அவங்களோட வருகை உலக அரசியலில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவில் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எலக்ட்ரால் வந்து இருப்பாங்க.
அந்த மாகாணத்தில் இருக்கும் செனட் மற்றும் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை பொறுத்து எலக்ட்ராஸ் வந்து எண்ணிக்கையும் தீர்மானிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு மாகாணத்துக்குமே சம பிரதிநிதித்துவம் இருக்கணும்னு அமெரிக்கா மக்கள் சொல்லியிருக்காங்க. கருப்பின மக்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கிற எல்லா மாகாணத்திலும் இருக்கிற பிற சமூக மக்களுமே பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற மாகாணத்தில் மட்டும் தேர்தல் முடிவை தீர்மானிக்கக்கூடாது. இதுக்காகவே இந்த எலக்ட்ரால் வாக்குமுறை வந்து அமெரிக்காவில் கடைபிடிக்கப்படுறாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாக்களிக்க 18 கோடிக்கு அதிகமானோர் தகுதி பெற்றிருக்காங்க. தேர்தல் நாளுக்கு முன்கூட்டியே வாக்களிக்க வசதியை பயன்படுத்தி சுமார் 4.5 கோடிக்கும் மேற்பட்டோர் வாக்களிச்சிருக்காங்க முன்னாடி நாளே. அமெரிக்காவின் 47வது அதிபரான கமலா ஹாரிஸை தோற்கடித்து வெள்ளை மாளிகையை மீட்டிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். மீண்டுமே அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸில் புள்ளி விவரப்படி ட்ரம்ப் வந்து 277 தேர்தல் வாக்குகளை வென்று வெற்றி பெற்றிருக்காரு. இது ஓவல் அலுவலகத்தை வெல்றதுக்கு தேவையான வாக்குகளை விட 7 அதிகமான வாக்குகளை சேகரிச்சிருக்கார் இவர். கமலா ஹாரிஸ் 224 தேர்தல் வாக்குகளை சேகரித்து பின்தங்கியிருக்காங்க. வெற்றி பெற்ற ட்ரம்ப் தன்னோட வெற்றி பற்றி பேசினப்ப, நமது நாட்டை குணப்படுத்த உதவ போகிறேன், இது நமது நாடு இதுவரைக்கும் கண்டிராத அரசியல் வெற்றின்னு கூறியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்க வரலாற்றில் இதற்கு முன்னால் இப்படி வெற்றி கிடைத்ததே இல்லைன்னும், இந்த நாள் என்னோட வாழ்வில் மிக முக்கியமான தருணம்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போது ஃபைனலாக அமெரிக்காவின் பிரசிடெண்ட் யாருன்னு கேள்விக்கு பதில் டொனால்ட் ட்ரம்ப். ஆமாம், இவர் யார்? அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதி இவர். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வணிகம், தொலைக்காட்சியிலும் ஆளுமை இருந்திருக்கு இவருக்கு. 1968இல் ரியல் எஸ்டேட் தொழிலை தொடங்கியிருக்காரு. 1985இல் ரெஸ்லிமேனியான்னு பாக்ஸிங் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காரு இவர். 1987இல் குடியரசு கட்சியில் உறுப்பினராக இருந்திருக்காரு. 1999இல் ஜனநாயக கட்சிக்கு தாவியிருக்காரு. 2003இல் தி அப்ரண்டிஸ்னு தொலைக்காட்சி தொடரை தொகுத்து வழங்கியிருக்காரு இவர். 2004இல் WWF தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சராக இருந்திருக்காரு. 2009இல் மறுபடியும் குடியரசு கட்சிக்கு திரும்பியிருக்கார். ஒரு கட்சியில் இருக்க மாட்டாரா இவர்? சரி வாங்க, நம்ம இன்னும் இவரை பற்றி பார்க்கலாம். 2016இல் ஃபர்ஸ்ட் டைமாக அமெரிக்கா பிரசிடெண்ட்டாக ஆயிருக்கார் டொனால்ட் ட்ரம்ப். பணக்கார பட்டியலில் இடம்பெற்றிருக்காரு. பிரபலங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்காரு. 2020இல் $2.1 பில்லியன் சொத்து சேர்த்து உலக பணக்கார பட்டியலில் இடம்பெற்றிருக்காரு.
இவருக்கு சுமார் 500 தொழில் நிறுவனங்களில் ஷேர்ஸ் இருக்குது. இவரோட மெயின் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட், சூதாட்ட விடுதிகள், பார், அழகு போட்டிகள் நடத்துறது. இதில் இருந்து நிறைய வருவாய் வந்து வந்து சேருது. இது வரைக்குமே 8 திரைப்படங்களில், பல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் சிறப்பான தோற்றத்தில் கலந்து கொள்வார் இவர். 2024இல் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. இவரோட வெற்றிக்கு தேவையான 270 எலக்ட்ரால் வாக்குகளுக்கு மேலேயும் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. செனட் தேர்தலில் 51 இடங்களையும் வென்று செனட் கைப்பற்றியிருக்காரு குடியரசுக் கட்சி. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவின் முதல் பெண் அதிபர் என்ற வரலாறு வந்து ட்ரம்ப்போட வெற்றியால் ரெண்டு தடவை தடுத்திருக்காரு. இவ்வளவும் பண்ண இவர் இப்போ இவரோட டிமெரிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். 3500 சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளில் தொடர்பு இருக்குது. 100க்கும் அதிகமான வருமான வரி தொடர்பான வழக்குகள் இவர் மேலே பதிவாகியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் 14 பெண்கள் அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு கேஸ் மத்தியில் 2024ஓட பிரசிடெண்ட் ஆஃப் அமெரிக்கா டைட்டிலை வாங்கியிருக்காரு. இவரை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for watching. Please like and subscribe.